இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் தான் Wallpaper. ஐயோ
இது கஸ்டமைஸ்டு, இது கஸ்டமைஸ் Wallpaper இதெல்லாம்.
ஐயோ, இதெல்லாம் பாருங்களேன், அப்படியே த்ரீ டியாக இருக்கு.
ஆமா,
பா செம்மையாக இருக்கு.
இதுலயும் ஃபர்தர் தீபாவளி வரைக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஒன்னு வாங்கினா இன்னொன்னு ஃப்ரீ.
ஓ, அந்த மாதிரியா?
கிளியரன்ஸ் சேல இருக்கிற premium Wallpaper சரிங்களா?
Okay okay
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டைம்ல வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் நம்ம கொடுத்துருந்தோம்.
okay.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தேர்ட்டீன் ருபீஸ் ஃபிஃப்டி பைஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
Hi bro, so எப்படி ப்ரோ இருக்கீங்க?
ஹலோ, நல்லா இருக்கேன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஸோ நானும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருக்கேன். ஸோ ஓகே ப்ரோ, ஸோ ஆடியன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டூடியோ மார்வல் பற்றி வந்து ஃபுல்லாக வந்து சொல்லிவிடுங்க.
ஸ்டுடியோ மார்வல் வந்து wallpaper company. Twenty four twenty four இயர்ஸாக நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம் இந்த கம்பெனியை.
okay
ப்ரிடாமினென்ட்லி Wallpaper அண்ட் ஃப்ளோரிங் பண்ற கம்பெனி இது. வால்பேப்பர்ல பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி ஃப்ளோரிங்லயும் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்கு உங்களுக்கு.
ஓகே
வாங்க நம்ம ஷோரூம்குள்ள நான் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன் உங்களுக்கு.
ஓகே. நம்ம என்ன மாதிரியான ஒரு பட்ஜெட் செக்மெண்ட் வந்து பார்க்க போகிறோம்?
ஓகே, இது எங்களோட ரெகுலர் கலெக்ஷன்ஸ். இது தேர்ட்டி five ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்ம கலெக்ஷன்.
Okay ஓகே
வாங்க நான் கலெக்ஷன் காமிக்கிறேன். இதெல்லாம் பாருங்க, லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ண கேட்டலாக் சஃபயர்னு சொல்லியிருக்கு.
ஓகே
இது ஒரு நான் woven type of material. இது
ஓகே.
மெட்டாலிக் ஷேட்ஸ் நிறைய இருக்கும் இதில் உங்களுக்கு.
ஸோ அதே மாதிரி இயர்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் மாறுமா?
எங்கள் அப்டேஷன் பார்த்தீங்கன்னா எவ்ரி டூ த்ரீ மந்த்ஸுக்கு வந்து ஒரு ஒரு கேட்டலாக் நாங்கள் லான்ச் பண்ணிட்டே இருக்கோம்.
ஓ, ஒரு ஒரு
ஸோ நீங்கள் எவ்ரி டூ த்ரீ மந்த்ஸ் வந்தீங்கனாலே எங்களுக்கு புது புது கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓ சூப்பர். ஓகே, ஆ இதெல்லாமே த்ரீ டி வால்பேப்பர்ஸ் அந்த மாதிரியா?
ஆமாம் பிரதர், த்ரீ டி மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஃபுல்லாகவே. அந்த டெப்த் இருக்கும் பாருங்க எல்லாத்துலேயும் உங்களுக்கு.
கண்டிப்பாக செம்மையாக இருக்குது. அதேமாரி மேக்ஸிமம் வந்து வீடியோவில் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து நேரில் வந்தாங்கன்னா இன்னும் வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
நேராக வந்தாங்கன்னா அந்த டச் அண்ட் ஃபீல் ஃபேக்டர் வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த பேப்பர்லாம் எப்படி இருக்கும் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டெப்த் எப்படி இருக்கும் உங்களுக்கு, அந்த ஃபீல் எப்படி இருக்கும்னு சொல்லி ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம்.
கண்டிப்பாக. ஓகே
ஃபோட்டோவில் பார்க்கும்போது நிறைய டைம் நீங்கள் வந்து அதை மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ நேராக வரும்போது தான் பார்த்தீங்கன்னா திக்னஸ், பேப்பரோட அந்த கான்செப்ட் எப்படி இருக்கும் உங்களுக்கு பார்க்கலாம் வாங்க.
ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான ஒரு பட்ஜெட்?
தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டேபிளில் வச்சிருக்கிறது up to seventy five eighty வரைக்கும் இங்கே வச்சிருக்கு.
Okay ஓகே
இது நைன்டி அண்ட் அபவ் இருக்கிற பேப்பர். இது கொஞ்சம் premium Wallpaper.
okay okay.
இது European type of paper. அது
So I think வந்து இங்கே வந்து நம்ம ஷாப் பொறுத்தவரையிலுமே வந்து கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணுற ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு.
கண்டிப்பா
ஆனால் நீங்கள் வச்சிருக்க அந்த கலெக்ஷன்லாம் பார்த்து கண்டிப்பாக அந்த கஸ்டமைஸ் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொடுத்துட்ருக்கீங்க.
டெஃபினட்டா கஸ்டமர் ஆப்ஷன் இது. கஸ்டமைஸ் போறாங்களா இல்ல ரெகுலர் இதுல போறாங்களான்னு சொல்லி பார்க்கலாம். இதெல்லாம் கஸ்டமைஸ் தான் பிரதர். இது ஆமா ஆமா
வா, அது பாருங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஆர்ட் மாதிரி இருக்கு. ஸோ கையிலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் பண்ணி வரைஞ்ச மாதிரி இருக்கு. பட் இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வால்பேப்பர்ல.
ஆமா ஆமா இது வந்து மேட் டு ஆர்டர். உங்களோட வால் சைஸ் என்ன இருக்கு அது பேஸ் பண்ணி நம்ம வந்து டிசைன் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸில் நைன்ட்டி சம்திங்கா ப்ரைஸ் இது.
இது வந்து ஒன் டுவெண்ட்டி பிளஸ் வரும் உங்களுக்கு இதெல்லாம்.
ஓகே, பா டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சமே இல்லை. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கு.
ஆமா, இதெல்லாம் ஃபேப்ரிக் கலெக்ஷன் பிரதர். இதெல்லாம்
ஓ செம்மையாக இருக்கு.
ஃபேப்ரிக் Wallpaper இதெல்லாம்.
டிஃப்ரென்ஸ் தெரியுது அந்த திக்னஸ்ஸு.
ஆமாம், திக்னஸ் பார்த்தீங்கன்னா தெரியும்.
கண்டிப்பாக செம்மையாக இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேட்லாக்ஸ் வந்து வச்சுருக்கேன்.
நிறைய இருக்கு, பத்து பன்னெண்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது இதுலேயும் உங்களுக்கு ஃபேப்ரிக்லேயே இருக்கு உங்களுக்கு.
ஓகே
டச் பண்ணி பாருங்க.
ஓகே
இந்த டிசைனோட டீடைலிங் பாருங்க பிரதர், எப்படி இருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு?
செம்மையாக இருக்கு.
இதெல்லாம் நான் டேரபிள்.
ஓகே
தவிர எங்க கிட்ட வந்து கிளியரன்ஸ் மெட்டீரியலுமே இருக்கு. கிளியரன்ஸ் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
okay ஓகே
பேசிக்கா எப்படி நீங்க ஆன்லைன்ல எல்லாம் பாக்குறீங்க பாத்தீங்கன்னா, ஆன்லைன் போர்ட்டல்ஸ்லாம் நீங்க வாங்குறீங்க பாத்தீங்களா, வாங்கும்போது வந்து உங்களுக்கு ஒரு கலர் நீங்க சிஸ்டம்ல பாப்பீங்க. அந்த சிஸ்டம்ல வாங்கும்போது ஒரு கலரா இருக்கும்.
okay
பட் நீங்க கையில வரும்போது பாத்தீங்கன்னா அது டிஃப்ரெண்ட் கலரா இருக்கும் ஜென்ரலா உங்களுக்கு. இதுதான் வந்து ஆன்லைன் சேல்ஸுக்கு இருக்கிற ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம். பட் இங்க வந்தீங்கன்னா அதே காஸ்ட், அதோட கம்மியான காஸ்ட் கூட இருக்கு சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா.
கண்டிப்பாக. ஓகே
நீங்க அதை பார்த்து நீங்களே வாங்கலாம்.
ஓகே. ஸோ கிளியரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ bro starting சொன்னீங்க?
வாங்க, just five rupees per square ஃபீட்ல இருந்து அவைலபிளா இருக்கு நம்ம கையில.
வா, சூப்பர். ஸோ இப்போ இதெல்லாம் நீங்கள் காமிச்சிங்களா ப்ரோ?
ஆமா,
இப்போ இதெல்லாம் வந்து ஒரு ரூமுக்கு நான் வந்து இன்னைக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டு போறேன்னா எத்தனை நாளில் நீங்கள் வந்து வருவீங்க? எத்தனை நாளில் ஒர்க் வந்து முடிச்சு கொடுப்பீங்க நீங்கள்?
நீங்க ஷோரூம் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போனீங்கன்னா ஆர்டர் கொடுத்த நாள்ல இருந்து ஒரு செகண்ட் டே நாங்க வந்து இன்ஸ்டலேஷனுக்கு நாங்க வந்துருவோம் உங்களுக்கு.
ஓகே
செகண்ட் டே வந்துட்டு எக்ஸாம்பிள் ஒரு நீங்க ஒரு த்ரீ பெட்ரூம் ஹால் ஒரு வீடு நீங்க ஃபுல்லா கொடுத்தீங்கன்னா அது பண்றதுக்கு எங்களுக்கு maximum one or two days ஆகும், அவ்வளவுதான்.
ஓகே
அதுக்கு மேல ஆகாது.
அவ்வளோதானா?
ஆமா
பா, சூப்பர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ Wallpaper வந்து மோஸ்ட்லி வந்து எதுக்கு வந்து பயப்படுறாங்கன்னா, அந்த தண்ணி வந்தால் செவுத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி ஊறும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து Wallpaper வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து பயம் இருக்கு. ஸோ அதை பற்றி பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க bro.
Brother, Wallpaper வந்து ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டம் பிரதர், சரிங்களா?
ஓகே
ஸோ Wallpaper வந்து ரெண்டு இடத்துல மட்டும் போட முடியாது. நீங்க ஒண்ணு பாத்தீங்கன்னா தண்ணி ஊறுற இடத்துல போட முடியாது.
okay
ரெண்டாவது பாத்தீங்கன்னா டைரக்ட் சன்லைட் இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பா நீங்க போட முடியாது.
ஓகே. நீங்கள் வந்து இன்ஸ்டலேஷன் பண்ண வரீங்கன்னா அந்த செவுரு ஃபர்ஸ்ட் வந்து பார்ப்பீங்க, இதுவா இதுவா கரெக்டாக இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு தான் வந்து முடிவு எடுப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா. செவுரு First question பாத்தீங்கன்னா உங்க செவுரு எப்படி இருக்கு, இந்த செவுரு நல்லா இருந்துச்சுன்னா மட்டும் தான் நாங்க ஆர்டர் எடுப்போம், சரிங்களா?
Okay super. ஓகே okay super super.
Second வந்து பாத்தீங்கன்னா இது இன்டீரியர் ப்ராடக்ட், எக்ஸ்டீரியருக்கு கிடையவே கிடையாது. Wallpaper பாத்தீங்கன்னா interior product தான்.
Okay okay.
ஸோ நீங்க எக்ஸ்டீரியருக்கு யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ இன்டீரியர் யூஸ் பண்ணும்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வீட்டுக்கு யூஸ் பண்றீங்க, நீங்க இல்ல ஒரு ஆஃபீஸ்க்கு உள்ள நீங்க யூஸ் பண்றீங்கன்னா அதோட லைஃப் வந்து டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரும், சரிங்களா?
ஐயோ.
இது எல்லாமே வாஷபிள். ஒரு வெட் கிளாத் நீங்க வச்சுட்டு ஒரு ஸ்பாஞ்ச் வெட் ஸ்பாஞ்ச் நீங்க வச்சுக்கிட்டு ஈஸியா நீங்க வந்து வாஷ் பண்ண வைப் பண்ணிக்கலாம், கிளீன் பண்ணிக்கலாம். என்னென்ன மார்க்ஸ் இருக்கோ எல்லாமே ஈஸியா போயிடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. நீங்கள் பெயிண்ட் அடித்தாலே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். பட் வால்பேப்பர்ன்றது ஃபிஃப்டீன் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வருது.
Wallpaper நல்லா மெயின்டைன் பண்ணீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அதோட லைஃப்.
சூப்பர்.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியை நாங்கள் தரோம். எத்தனை வாட்டி கூப்பிட்டீங்கனாலுமே நாங்கள் வந்து அதை ரீஒர்க் பண்ணி நாங்கள் தருவோம்.
வாரண்டியும் பார்த்தீங்கன்னா ஓ சூப்பர்ண்ணா. ஸோ வாரண்டி பார்த்தீங்கன்னா என்ன பட்ஜெட்லேருந்து ஸ்டார்டிங்கு?
தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து எங்களோட கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து இன்க்ளூடிங் இன்ஸ்டலேஷன் நாங்கள் பண்ணோம்னா அது வாரண்டியில கவர் ஆயிடுது உங்களுக்கு.
ஓகே. ஆமாம். ஓ சூப்பர்ண்ணா. ஓகே. ஸோ வாரண்டியே பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துட்டு வரீங்க.
ஆமாம்,
சூப்பர். ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன பார்க்கலாம்?
கிளியரன்ஸ் சேல நான் வந்து காமிக்கிறேன் வாங்க.
ஓகே ஓகே.
இது எல்லாமே just five rupees per square ஃபீட்லேருந்து இருக்கு. இங்க பாருங்க இதோட பேப்பர்ஸ்லாம்.
ஸோ பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் தான் Wallpaper. ஐயோ. ஓகே. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஓகே
இது ஸ்டிக்கர் கிடையாது பிரதர், Wallpaper அது. இது ஸ்டிக்கர் கிடையாது, Wallpaper.
ஓகே
இது பின்னாடி வந்து நீங்க கம் இருக்கும். கம்மு வந்து அதாவது இதுக்கு முன்னாடி பின்னாடி பார்த்தீங்கன்னா கம்மு போட்டு தான் நீங்க ஒட்டணும். பவுடர் மாதிரி ஒன்று இருக்கும், தண்ணியில போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கம் ஃபார்ம்ல வரும். அதை வந்து பின்னாடி ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வால்ல ஒட்டணும்.
ஓகே ஓகே. ஏன்னா நிறைய பேர் ஸ்டிக்கர்னு நினச்சிக்கிறாங்க அதை.
ஸ்டிக்கரே கிடையாது, நாங்கள் ஸ்டிக்கர் விற்கிறது இல்லை. ஸ்டிக்கரோட லைஃப் டைம் ரொம்ப ரொம்ப கம்மி, நிறைய பேருக்கு தெரியுது இல்லை.
ஓகே.
சரிங்களா? ஸ்டிக்கரும் Wallpaper டிஃப்ரெண்டான ப்ராடக்ட். ஸ்டிக்கர் வேற, Wallpaper வேற.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Wallpaper தான் டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரும். ஸ்டிக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ இயர்ஸ் கூட வராது உங்களுக்கு.
Okay super. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் ஐ செக்மெண்ட்டை தான் வச்சுருந்தீங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் இல்லை பார்த்தீங்கன்னா அதை போட்டிருக்கீங்க.
ஆமாம், இது எல்லாமே ஒரு டைம்ல பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ்டி வித்துருந்தது. இப்போ கம்பெனி ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓகே
ஸோ நம்ம கிட்ட ஃபர்தராக நமக்கு வந்து ரீஃபில் பண்றதுக்கு முடியாதனால ஒரு ஜென்ரலாக இது வந்து டீலர்ஸ்க்கு நம்ம கொடுத்துருந்தோம்.
ஓகே சூப்பர்.
இது டைரக்டா கஸ்டமர்ஸ்க்கே நாங்கள் தரோம்.
கஸ்டமருக்கு ஓகே சூப்பர். ஸோ அதுமாரி பார்த்தீங்கன்னா அது பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்காங்க.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
ஜஸ்ட் வந்து நினச்சிக்க போறீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் வந்து ஹை ரேஞ்சாக தான் இருக்குது. அவங்க கிட்ட வந்து கலெக்ஷன்ஸ் வர வர அந்த அந்த ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே கிளியரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆக்கிடுறாங்க. பாருங்க, செம்மையாக இருக்குது ஒன்று ஒன்றும். இது எல்லாமே வந்து எவ்வளோ வரும்?
இது இங்கிலிருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே வந்து five rupees per square feet இது.
ஓகே, இங்கே பாருங்க.
சரிங்களா? இந்த செக்மெண்ட் வந்து ten rupees per square foot.
ஐயோ.
இது யூரோப்பியன் பேப்பர் பிரதர் இது.
ஓகே. ஸோ எல்லாம் அப்படியே பேக்கிங்காக பக்காவாக இருக்குது.
ஆமா, பக்காவா இருக்கு.
ஓகே
இது எல்லாமே ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா நைன்டி பர் ஸ்கொயர் ஃபீட் நாங்கள் வித்துருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் இருக்கிறதுனால நாங்கள் கிளியர் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
சூப்பர். ஓகே, இதை பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்காங்க. அதேமாரி நீங்கள் இங்கே ஒட்டியிருக்கவும் தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து Wallpaper தான் இல்லை?
Wallpaper எல்லாமே Wallpaper தான் பிரதர்.
வா, இதை பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓ மேலே ஒட்டியிருக்கு.
இது கூட Wallpaper தான் பிரதர் இது. ஆமாம்மா, இதுவும் Wallpaper தான்.
இதோ பாருங்க.
இது உடன் பேனலிங்லாம் கிடையாது, Wallpaper.
ஓகே,
இதுவுமே Wallpaper தான்.
செமையாக இருக்குது. ஸோ அந்த ஒரு தீமில் பார்த்தீங்கன்னா ஒட்டியிருக்காங்க.
ஆமா,
கரெக்டாக அது அப்படியே மேட்ச் ஆகிடுது. செம்மையாக இருக்குது.
ஜெனரலா மக்கள் வந்து ஷோரூம் விசிட் பண்ணீங்கன்னா அந்த டச் அண்ட் ஃபீல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். உள்ள வால்பேப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டச் பண்ணி பார்க்கும்போது தான் அதோட திக்னஸும் அந்த டெக்ஸ்சர்ஸும் தெரிய வரும் உங்களுக்கு.
Okay super. நான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே சென்னை சரௌண்டிங்கில் இருக்கவங்களாம் லொக்கேஷனை பார்த்து வந்து டப்புன்னு வந்து வந்துருவாங்க. ஸோ அதர் ஸ்டேட்டு அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் வந்து டெலிவரி ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பண்ணிருக்கீங்க?
ஜென்ரல் பிடிஎஃப் போட்டு இதை நம்ம தர முடியாது பிரதர். ஏன்னா வாக்கின் பண்றவங்களே வந்து என்ன பண்றாங்க, நிறைய வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஓகே
ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து இன்னைக்கு இருக்கு, ஈவினிங்குள்ள சேல் ஆயிடும்.
ஓகே
சரிங்களா?
ஓகே
இது பிடிஎஃப் கொடுத்துட்டு கஸ் லிமிடெட் ஸ்டாக்ஸ் இருக்கிறதுனால தான் இது கிளியரன்ஸ்க்கு வந்திருக்கு.
ஓகே புரியுது.
சரிங்களா? இப்போ நம்ம பிடிஎஃப் கொடுத்துட்டு இது பிடிஎஃப் பார்த்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு இது எடுத்தாங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்காது. ஸோ அந்த டைமுக்கு நான் என்ன பண்றேன், உங்களுக்கு எங்க டீமை வந்து நான் சொல்லி உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அனுப்ப சொல்றேன்.
கண்டிப்பாக.
இம்மீடியட்டா நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸ்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த மெட்டீரியல் அவைலபிளா இருக்கும்.
ஓகே,
உங்களுக்கு பேமெண்ட் நீங்க போட்ட பிறகு நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணி விட்டுறலாம்.
சூப்பர்ண்ணா. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ Wallpaperன்றது நிறைய பேர் வந்து பெயிண்ட் அடிக்கிறதை விட்டு இப்போ Wallpaper கொஞ்சம் பேர் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிறைய ஷாப் இருக்குது, ஆன்லைன் இருக்குது. ஸோ அதுக்கும் நம்ம ஷாப்புக்கும் பார்த்தீங்கன்னா என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க.
ஃபர்ஸ்ட் திங் வந்து நிறைய ஷாப்ஸ் வந்து இன்னைக்கு வர்றது பார்த்தீங்கன்னாலே அது இந்த இண்டஸ்ட்ரிக்கு எவ்வளோ நல்ல விஷயம் தான்.
ஓகே
அது இண்டஸ்ட்ரி க்ரோ ஆயிட்டு இருக்கு, அது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு ஒரு சைட்ல இருந்து. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கும் மற்றவங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ்னா வந்து இது twenty four years old company. Specialisation பார்த்தீங்கன்னா வால்பேப்பர்ஸ் அண்ட் ஃப்ளோரிங்ஸ்ல மட்டும் தான் இருக்கு, வேற எதுலயும் கிடையாது.
okay
மீதி கம்பெனி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ப்ராடக்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு Wallpaper போட்டு வச்சிருப்பாங்க, ஃப்ளோரிங் வச்சுட்டு இருப்பாங்க. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப இருக்காது. டே இன் டே அவுட் நம்ம Wallpaperல மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். Wallpaper அண்ட் ஃப்ளோரிங்ல மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
okay
and வந்து இதை வந்து நம்ம டேட்டா பேஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இதை வாரண்டியோட நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா கூடமே சில பேர் கூப்பிடுறாங்க, சார் கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டா வந்து பீல் ஆஃப் ஆயிருக்குன்னு சொல்லி. ஜென்ரலா நாங்க அவங்க கிட்ட எக்ஸ்ட்ரா சார்ஜ் எல்லாம் பண்றது கிடையாது, நாங்க பண்ணி கொடுத்துட்டு வரோம்.
okay ஸோ சப்போர்ட் பண்ணுறீங்க after.
கண்டிப்பா சப்போர்ட் பண்றோம்.
Super super. So அதுதான் பார்த்தீங்கன்னா மக்களுக்கும் வந்து தேவையில்ல. ஸோ கண்டிப்பாக.
அதே மாதிரி சில பேர் வந்து நான் சில வீடியோஸ்ல நானே பார்த்துருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா மார்க்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த சாம்பார் ஊத்தி காமிக்கிறாங்க, ஆயில்லாம் ஊத்தி காமிக்கிறாங்க.
Okay okay
இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடனே உடனே போயிடும்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. பட் ஜென்ரல் கான்செப்ட் நான் Wallpaper அந்த மாதிரி ஆயில் இல்ல திக் அந்த கொஞ்சம் அழுக்கான இது ஸ்டெயின்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உடனே உடனே தொடச்சிங்கன்னா மட்டும்தான் Wallpaperல போகும்.
okay
in case அந்த மார்க்ஸை வந்து இன்னைக்கு நீங்க துடைக்கல, அது நீங்க விட்டுட்டீங்கன்னா வந்து ஜென்ரலா அப்போதான் Wallpaper ஸ்பாயில் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை இம்மீடியட்டா அதை கிளீன் பண்ணணும்.
oh okay ஓகே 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 நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க கேட்லாக்ஸ் தவிர்த்து அவங்களுக்கு பிடிச்ச கஸ்டமைஸ் பார்த்தீங்கன்னா வந்து கேட்பாங்களா? ஸோ அதை பற்றி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க.
வாங்க பிரதர், நான் கஸ்டமைசேஷன் பத்தி காமிக்கிறேன்.
ஓகே ஓகே. ஸோ அதுக்குன்னே பார்த்தீங்கன்னா தனியாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது இது கூட வந்து கஸ்டமைஸ்ட் அந்த ஒரு செமையாக இருக்குது.
எல்லாம் கஸ்டமைஸ் தான் பிரதர். இது
ஸோ Wallpaper சூப்பராக இருக்கணும். ஓகே. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பண்ணி தருங்க.
நிறைய இருக்கு பிரதர். இது கஸ்டமைஸ்டு, இது கஸ்டமைஸ் Wallpaper, இதெல்லாம்.
ஓகே. ஐயோ இதெல்லாம் பாருங்களேன், அப்படியே த்ரீ டியாக இருக்கு.
ஆமா
பா செம்மையாக இருக்கு. ஓகே. ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா அதான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆகும்னு சொன்னீங்களா?
ஆமா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க இமேஜினேஷனை கேப்சர் பண்ணி அதை அப்படியே Wallpaperஆ கன்வெர்ட் பண்ணி தரலாம்.
ஓகே
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குட்டி குழந்தை இருக்கு, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரோசன் மாதிரி தேவை, அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான், கார் மாதிரி அவங்களுக்கு தேவை, அது எல்லாமே கொலாஜ் பண்ணி தரலாம்.
கண்டிப்பாக.
இல்லை அவங்களுக்கு அவங்க வால் சைஸுக்கு வந்து அவங்க கேட்ட மாதிரி அவங்க ஒரு கான்செப்ட்ல ஏதாச்சும் திங்க் பண்ணியிருப்பாங்க.
Okay
அந்த கான்செப்டை லைவ்லியா வால்பேப்பரா கவர் பண்ணி நம்ம டிஸ்பிளே பண்ணலாம்.
Okay super. So அதை பாருங்க, கஸ்டமைஸும் பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. பட் மோஸ்ட்டாக நீங்கள் வந்து வந்தீங்கன்னா கஸ்டமைஸே வந்து போக மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வச்சுருக்கீங்களா ப்ரோ?
நிறைய நிறைய இருக்கு பிரதர். கஸ்டமைசேஷன் இருக்கு, regular wallpapers இருக்கு, and high and wallpapers இருக்கு, ஃபேப்ரிக் வால்பேப்பர் இருக்கு, எல்லாமே இருக்கு பிரதர்.
Okay okay
ஃபுல்லா உடன் ஃப்ளோரிங்கோட டிஸ்பிளே பிரதர்.
ஓகே. ஸோ பாருங்க கைஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா பண்ணிருக்கீங்க.
ஆமா, ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கலர்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்கீங்க.
ஆமா,
பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் அதே குவாலிட்டி தானா இல்லை?
சேம் தான் பிரதர். இது வந்து regular உடன் ஃப்ளோரிங்கோட பீஸ் பிரதர் இது.
Okay ஓகே சூப்பர். ஸோ அவங்க கேட்குற கலர்லேயும் பார்த்தீங்கன்னா அது பண்ணி தருவீங்களா?
ஆமாம், ஆல்மோஸ்ட் எல்லா கலர்ஸ் நம்ம கையில இருக்கு.
ஓகே.
இது வந்து வினைல் ஃப்ளோரிங். இது
ஓ
வினைல் ஃப்ளோரிங் சாம்பிள்ஸ் இதெல்லாம்.
ஓகே, செம்மையாக இருக்கு.
இது ஃபுல்லா வினைல் ஃப்ளோரிங். இது சேம் உடன் ஃப்ளோரிங் டைப்லயே வரும் அது.
ஓகே
பட் ஆனால் வினைல் இது.
Okay
one point five எம்எம்லேருந்து two MM இருக்கு. வினைல்லையே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் சீரீஸ்னு சொல்லி புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
இது எயிட்டீன் பை எயிட்டீன் டைல் மாதிரி ஃபார்ம்ல வரும் உங்களுக்கு.
செம்மையாக இருக்கும்.
இது வந்து ஸ்டோன் சீரீஸ்.
ஓகே, ஸோ இப்போ நீங்கள் போட்டிருக்கிறதுலாம்
ஆமா, இது வந்து ஸ்டோன் மாதிரியே அந்த ஃபினிஷ் தரும் உங்களுக்கு.
ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே டைல்ஸ் மாதிரி இருக்குது இது.
இல்ல இல்ல, இது வினைல் தான். இது இது வினைல் ஃப்ளோரிங் தான்.
ஓகே ஓகே,
அது டைல்ஸ் மாதிரி இருக்கும் உங்களுக்கு, ஸ்டோன் ஃபினிஷ் மாதிரி இருக்கும். பட் ஆக்சுவலி வினைல் இது.
சூப்பராக இருக்குண்ணா. ஓகேண்ணா, நீங்கள் வந்து இப்போ சேல் பண்ணுறீங்களா? அதெல்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணி வர வைக்கிறதா எல்லாமே?
ஆமா, நாங்க டைரக்டா இம்போர்ட் பண்றோம். ஃபர்ஸ்ட் சைனால இருந்து இம்போர்ட் பண்றோம், மலேசியால இருந்து இம்போர்ட் பண்றோம், கொரியால இருந்து இம்போர்ட் பண்றோம், யூரோப்ல இருந்து டைரக்டா இம்போர்ட் பண்றோம்.
ஓகே. ஓ பா சூப்பர்.
இம்போர்ட் பண்றதுனால தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காஸ்ட்ல தர முடியுது எங்களால.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி செம்மையாக இருக்குன்னே வந்து சொல்லலாம். அது லோ லோ செக்மெண்ட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, மிடில், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக வந்து சேல் பண்ணுறீங்க.
குவாலிட்டி இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் நாங்க வந்து சேலே பண்றோம் ஃபர்ஸ்ட், சரிங்களா?
Okay
quality இங்க ஸ்டுடியோ மார்வல்னாலே குவாலிட்டி தான் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே
பேசிக்கா எல்லாமே செக் பண்ணிட்டு எல்லாமே கரெக்டா இருந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து நம்ம கம்பெனி சேல் பண்ணும்.
ஓகே. நீங்கள் வந்து அதை சொல்லும் போது தெரிஞ்சது, வீட்டுக்கு யாராவது வந்து ஆர்டர் பண்ணி போயிட்டாங்கன்னா அங்கே போயிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து செக் பண்ணிட்டு தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமா
ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து போயிடுவாங்க, நமக்கு வந்து மணி வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
பட் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து அனலைஸ் பண்ணி தான் வந்து ஒட்டுறீங்க. ஸோ அது போய்
நீங்க வால்பேப்பர் வந்து கரெக்டான ஆள்கிட்ட வாங்குனீங்கன்னா தான் டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரும், சரிங்களா?
ஓகே
நீங்க ஈவன் ஒரு கார் வாங்குனீங்கன்னா ஒரு சர்வீஸ் தரீங்க பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரி பேசிக் சர்வீஸ் வந்து வால்பேப்பர் கண்டிப்பா உங்களுக்கு தேவை.
Okay,
பேசிக் சர்வீஸ் தேவை கண்டிப்பா. ஏதாச்சும் ஜாயிண்ட் ஓப்பன் ஆகும் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு அப்புறம். சின்னதாக ஓப்பன் ஆகும் போதே நீங்க ஒரு ஜாயிண்ட் ஒரு ஃபெவிகால் மாதிரி சின்னதாக வச்சுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உட்காந்துரும். நீங்க அது நீங்க டேக் கேர் பண்ணலன்னா அது போக போக டூ த்ரீ இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைடன் ஆகும்.
super super. ஓகே
ஸோ அங்கே தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. இதே நீங்க கரெக்டான ஆள்கிட்ட வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கால் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு அதை வந்து டேக் கேர் பண்ணிட்டு திருப்பி உங்களுக்கு உட்கார வச்சுட்டு அதை நார்மல் Wallpaper எப்படி இருந்துச்சு முன்னாடி அதே மாதிரி வச்சுட்டு போவோம். வந்து இதுவும் சில டைம் நம்ம ஆஃபர்ஸ்லாம் தருவோம். டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு எல்லாமே இன்க்ளூடிங் இன்ஸ்டலேஷன் சொல்லி சில டைம் ஆஃபர் போடுவோம். இப்போ தீபாவளி வரைக்கும் அந்த ஆஃபர் ரன்னிங்ல இருக்கு.
ஓகே. நான் இப்போ அந்த ஆஃபர்லாம் பற்றி மக்களை வந்து தெரிஞ்சுக்க எப்படி நான் வந்து இது பண்ணுறது ஏதாவது?
நீங்க நேரா ஷோரூம் வாக்கின் பண்ணுங்க.
ஓகே
ஷோரூம் பாத்தீங்கன்னா நைன் தேர்ட்டில இருந்து நைட்டு நைன் ஓ கிளாக் வரைக்குமே ஓப்பனா இருக்கு. சரிங்களா?
okay
டெஃபினட்டா நீங்க வாக்கின் பண்ணலாம் ஷோரூம்க்கு. நீங்க நேரா வரலாம், நேரா பார்க்கலாம்.
okay
maximum நான் என்ன ரிக்வெஸ்ட் பண்றேன்னா உங்களை எல்லாமே நேரா வாக்கின் பண்ணுங்க. வாக்கின் பண்ணி ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க பார்க்கலாம் எல்லாமே. அப்போதான் நீங்க பார்க்க அப்போதான் உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ண முடியும் Wallpaperனா எப்படி இருக்கு, நமக்கும் மத்தவங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, எப்படி studio marvel wallpaper மட்டும் வந்து ரொம்ப வருஷம் வருது உங்களுக்கு.
okay okay.
நீங்க நேரா வந்தீங்கன்னா தான் எல்லாம் புரிஞ்சுப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுவும் கிளியரன்ஸ் சேல இருக்கிற premium wallpaper.
Okay Okay
சரிங்களா? இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு டைம்ல வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் தேர்ட்டீன் ருபீஸ் ஃபிஃப்டி பைஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
okay ஓகே
அதாவது ஒரு roll seventy five square feet thousand rupees per ரோல்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இது velvet paper.
okay. So அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் கேட்டகரி வந்து செல் பண்ணுறது.
ஆமா, இந்த டச் அண்ட் ஃபீல் ஃபேக்டர் இருந்துச்சுன்னா மட்டும்தான் வெல்வெட் தெரியும், வெல்வெட்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு.
ஓகே
இதோட பிரீமியம் குவாலிட்டி உங்களுக்கு தெரிய வரும் உங்களுக்கு.
ஓகே.
சரிங்களா? ஜஸ்ட் பாருங்க பிரதர், ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க, டச் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
செம்மையாக இருக்கு, நல்லா இருக்கு. அதான் அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்குது மெட்டீரியலு.
இது வந்து பிரீமியம் ஒன் ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா one twenty per square feet எல்லாம் கொடுத்துருந்தோம் நாங்க.
ஓகே
இது ஸ்டாக்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. ஹார்ட்லி இன்னும் நம்ம கிட்ட ஒரு நூறு நூத்தி இருபது ரோல்ஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்கிறதுனால தான் இது வந்து கிளியரன்ஸ்ல போட்டிருக்கோம் நாங்க.
ஓகே
இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா தௌசண்ட் பர் ரோல். ஒரு ரோல் வந்து இந்த கிளியரன்ஸ் பிரீமியம் மெட்டீரியல்ல பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட்டா இருக்கு. இதுல தௌசண்ட் ருபீஸ் ஒரு ரோல். இதுலயும் ஃபர்தர் தீபாவளி வரைக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஒன்னு வாங்கினா இன்னொன்னு ஃப்ரீ.
ஓ, ஸோ அந்த மாதிரியா?
சரிங்களா? சோ நீங்க பாத்தீங்கன்னா ஆறு ரூபாய் ஐம்பது காசு கூட வராது உங்களுக்கு per square feet premium wallpaper.
Okay okay
இது ஒரு செக்மெண்ட் பிரதர். சரிங்களா? வெல்வெட் Wallpaper இது. இது வந்து பாத்தீங்கன்னா கிரானியூல்ஸ் Wallpaper சொல்லுவாங்க.
okay
டச் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த கிரானியூல்ஸ் எஃபெக்ட் உங்களுக்கு இருக்கும்.
okay ஓகே.
டச் பண்ணி பாருங்க பிரதர்.
ஐயோ, செம்மையாக இருக்குது. ஓகே, இதெல்லாம் வந்து Wallpaper ஒன் நம்ம ஒன்ஸ் நம்ம ஒட்டினதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து அதே அதே மாதிரி தான் இருக்குமா?
Wallpaper அந்த இடத்துல அப்படியே இருக்கும். நீங்க எப்படி இன்னைக்கு பாக்குறீங்களோ பத்து வருஷம் கழிச்சியும் அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே
இந்த ஃபேடும் ஆகாது உங்களுக்கு, எந்த ப்ராப்ளமே வராது உங்களுக்கு.
ஓகே ஓகே. செம்மையாக இருக்கு ப்ரோ.
Okay okay bro. So ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தோம். ஸோ ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்க்குற வியூவர்ஸ்க்கும் வந்து ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். So okay bro. So finally பார்த்தீங்கன்னா பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நம்மளை சப்போர்ட் பண்ணுங்க, Wallpaper இண்டஸ்ட்ரியை சப்போர்ட் பண்ணுங்க. நேராக நம்ம ஷோரூம் வாங்க, விசிட் பண்ணுங்க.
Okay
கிளியரன்ஸ் சேல் இருக்கு, ரெகுலர் சேல் இருக்கு, எல்லாமே டிஸ்பிளேல இருக்கு.
ஓகே
சரிங்களா? வாங்க, டச் அண்ட் ஃபீல் ஃபேக்டர் இருந்துச்சுன்னா மட்டும்தான் வால்பேப்பரை பத்தி உங்களுக்கு தெரிய வரும். ஸோ எங்களோட ஷோரூம் விசிட் பண்ணுங்க. அண்ணா சாலையில தான் இருக்கு. மவுண்ட் ரோடு அண்ணா சாலை ஜெமினி பிரிட்ஜ் ஏறினீங்கன்னா லெஃப்ட் சைடில் பஜாஜ் ஷோரூம் கிட்ட தான் நம்ம கிட்ட இருக்குது. கூகுள் மேப்லேயும் அப்டேட் பண்ணியிருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ டெஃபினட்டாக நீங்கள் ஷோரூம் வாங்க, விசிட் பண்ணுங்க, எல்லாம் நீங்கள் பாருங்க.
okay okay
Thank you so much. Hope you enjoy this video.
okay bro. Thank you bro.